ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்து ரொம்ப நாளாகவே வாட்ச் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. நம்ம ஒரு பொருளை வாங்கி கொடுக்குறது ஒரு பிரச்சனையும் இல்லை, அது வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கக்கூடாது. எப்பயுமே என்னை பொறுத்த வரைக்கும், ஏன்னா நம்ம எல்லாருமே கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க தான். நம்மளுக்கு தெரியும் ஒரு ஒரு பொருளோட அருமை நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கும் தெரியணும் இல்லையா? அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு ஒன்று இருக்கணும்ல. அதனால் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, பாப்பாட்ட வந்து ஒரு கேள்வி கேட்க போகிறேன். பாப்பா வந்து இப்போ ஃபோர்த்து முடிச்சுட்டு ஃபிஃப்த்து போகிறாங்க. இப்போ இருக்க எனக்கு தெரிஞ்சு நிறையா பிள்ளைகளுக்கு வந்து இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. மெயினாக யாரும் கோச்சுக்கிறாதீங்க, தனியார் பள்ளியில். ஏன்னா நான் நேரடியாகவே பார்த்துருக்கேன். அதனால தான் நான் அந்த கேள்வி கேட்குறேன். என்ன கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னா, கேட்கவா பாப்பா?
ம்.
நம்மளுக்கு இந்த ரூபா நோட்டு பணம் இருக்குல்ல, பணத்தில் வந்து ஒருத்தரோட முகம் அச்சிட்ருப்பாங்க. அவர் யார்?
காந்தி தாத்தா.
சரி, காந்தி தாத்தா கரெக்டு. அது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஒரு சிலருக்கு தான் அது இன்னும் தெரியல, ஒரு சில பிள்ளைகளுக்கு மட்டும். அவர் என்ன பண்ணார், எதுக்காக பணத்தில் அவரோட முகத்தை அச்சிட்ருக்காங்க?
சுதந்திர சுதந்திரத்துக்காக போட போராடினார்.
சுதந்திரத்துக்காக போடானாரா,
ஆமாம், சுதந்திரத்துக்காக போராடினார்.
போராடுனாரா?
ம் வாய்க்குள்ள நிறைய மாட்டேங்குது.
ஆ சரி சரி, ஏதோ பாப்பாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஒருவேளை பெரிய பொண்ணால் தெரிஞ்சிருக்கானுமோ. இப்போ சின்ன பாப்பாட்ட கேட்போம், என்ன சொல்லணும்னு பார்ப்போம். அம்மாவா?
சீக்கிரம் வா. நான் சொன்னதை பிட்டடிக்க கூடாது.
ஆ, நான் பாப்பாவுக்கு வேற கேள்வி கேட்பேன். இந்த இங்கனுக்குள்ள எப்பயுமே ஒருத்தர் ரோஸ் குத்திருப்பார்ல, ரோஸ் குத்திருப்பார். தலைவர்கள்லாம் உனக்கு தெரியுமில, தலைவர்கள், பெருந்தலைவர் சொல்லுவோம்ல. ஒருத்தர் இங்கனுக்குள்ள ரோஸ் குத்திருப்பார். அவருக்கு வந்து குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும். அவர் யார்?
நேனு மாமா.
யார்?
நேனு மாமா.
தெரிஞ்சு வச்சிருக்கு என் தங்கக்குட்டி, தெரிஞ்சு வச்சிருக்கு. பரவாயில்ல, அரசு பள்ளினால தெரிஞ்சு வச்சுருக்காங்க போல. ம் சரி சரி, பாப்பா வந்து ஆசைப்பட்டதை நம்ம வாங்கி கொடுத்துருவோம் கூடி சீக்கிரத்தில். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு, ரெண்டு நாள். ஏன் சின்ன பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும். ஏன்னா நான் தெரியாத்தனமாக கேள்வி கேட்டு நானே மாட்டிக்கிட்டேன். கரெக்டாக சொல்லிருச்சு பாப்பா. சரி, பாய்.